வணக்கம் மக்களே, நான் உங்கள் தேவா. கமிஷனே இல்லாமல் நேரடியாக ஒரு சொத்து வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? நிர்வாகத்திடம் நேரடியாக இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கிடைக்கணும்னா இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க போகிற வீட்டுமனை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில், அதாவது ஆத்தூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் உலக புகழ்பெற்ற 146 அடி 10வது அதிசயமாக திகழக்கூடிய முத்துமலை முருகன் கோவில் அருகில் தான் நம்மளுடைய வீட்டுமனை அமைந்திருக்குங்க. நேரடி வியாபாரம், இடைத்தரகர்கள் கிடையவே கிடையாது. உடனடியாக இந்த வீட்டுமனை நீங்கள் பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு மறக்காமல் டயல் பண்ணி உங்கள் வீட்டுமனையை, எதிர்கால வீட்டுமனையை, அதாவது முத்துமலை முருகனுக்கு கால் பாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த வீட்டுமனை நீங்கள் பார்க்கணுன்னா கண்டிப்பாக கால் பண்ணி வீட்டுமனையை சைட் விசிட் பண்ணுங்கள். அற்புதமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி சைடு தாங்க இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. என்ட்ரன்ஸில் உங்களுக்கு கேமரா, 33 அடி paver block, street light, tree plantation, water service, அது மட்டும் இல்லாமல் 70% வரைக்கும் நாம் இண்டிவிஜுவலாக கஸ்டமருக்கு லோன் பண்ணி கொடுத்துட்ருக்குங்க. இந்த இடத்துல நாம் ஏன் வீட்டு மனை வாங்கணும் நீங்கள் என்னிடம் ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, தங்கத்தில் முதலீடு பண்ணுறத விட இந்த மாதிரி தரமான இடத்துல முதலீடு பண்ணோம்னா நம்மளோட வளர்ச்சி ஒரே ஆண்டில் 2 மடங்கு வளர்ச்சி பெறுங்க. அதாவது கடந்த 10 வருடங்களாக ரியல் எஸ்டேட்டில் மட்டும் 48% விலை ஏறி இருக்குது. யாரெல்லாம் முருகனை பார்த்துட்டே இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல ஒரு வீட்டு மனை வாங்கி வீடு கட்டுங்க. காலையில் எந்திரிச்சது உடனே பார்க்குறது நம்மளுடைய முத்துமலை முருகனாக தான் இருக்கும். உடனே உங்கள் வீட்டு மனையை புக் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு மறக்காமல் டயல் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.